வாழ்க்கையின் இன்றைய நாளுக்கான வார்த்தை: சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். டேல் கலோவே என்பவர் தாம் எழுதிய புஸ்தகத்தில் ஒரு சம்பவத்தை எழுதியிருந்தார். ஒரு நாள் அவர் ஆலயத்தில் ஏதோ வேலை செய்து கொண்டிருந்த போது அந்த பெரிய ஆலயத்தின் ஒரு திறந்த ஜன்னல் வழியாக ஒரு சிறு பறவை உள்ளே வந்தது. ஆலயத்தின் குறுக்கும் நெடுக்குமாக அந்த பறவை பறந்து திரிந்தது. பின்னர் சற்று நேரம் கழித்து அது வெளியே போக முயற்சித்தது. அதற்காக அது சுற்றிலும் பறந்து வெளியே போகும் வழியை தேடியது. சற்று தாழ்வாக வந்தபோது அந்த சகோதரன் அதை பிடிக்க முயற்சித்தார். ஆனால் அது மீண்டும் உயரே எழும்பி பறக்க ஆரம்பித்தது. அவர் அந்த பறவை பறந்த இடத்திற்கெல்லாம் கூடவே சென்றார். ஆனால் அந்த பறவை அவர் கைகளில் சிக்காமல் தானே வெளியே போகும் வழியை தேடிக்கொண்டிருந்தது. கடைசியில் ஒரு வர்ணமிட்ட கண்ணாடி ஜன்னலில் அதுதான் வெளியே போகும் வழி என்று நினைத்து அங்கே போய் மேலே வேகமாக மோதிய போது அடிபட்டு கீழே விழுந்தது. அப்பொழுது அதை கையில் எடுத்த அந்த சகோதரன், நீ மட்டும் என்னை அனுமதித்திருந்தால் நான் எப்போதோ உன்னை விடுவித்திருப்பேன். ஆனால் நீயோ என் கையில் வராமல் உன் இஷ்டத்திற்கு பறந்து சென்றாய். கடைசியில் இதோ அடிபட்டு கீழே விழுந்து இப்பொழுது என் கையில் கிடைத்திருக்கிறாய் என கூறி ஜன்னலை திறந்து அதை வெளியே விட்டார். அது தன் செட்டைகளை அடித்து விடுதலையோடு பறந்து சென்றது. இன்று பலரும் இதுதான் நிம்மதியை கொடுக்கும் வழி என்று அநேக தவறான வழிகளில் செல்கிறார்கள். அது எல்லாமே தற்காலிகம் என்று கடைசி வரை அறியாமலே சாகிறார்கள். இன்று உங்களை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் விடுவிக்க இயேசு இருக்கிறார். இதுவரை நீ இழந்தது எல்லாம் போதும். உன் காயங்களை ஆற்றி உன்னை உயர பறக்க செய்வார். அவரை நம்புங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களை எல்லா கட்டுகளிலிருந்தும் விடுவிப்பார். குழப்பம் நிறைந்த வாழ்க்கையில் என்ன செய்வது, எங்கே செல்வது என்று திகைத்து நிற்கும் வேளையில் கர்த்தரின் கரத்தில் விழும்போது அவர் உங்கள் இருதயத்தின் புண்களை காயம் கட்டி உங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி நீங்கள் அறியாத உயரத்தில் கொண்டு போய் விடுவார். ஆமேன். God bless you. Have a nice day.